Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழகத்தில் 11 மாவட்டங்களுக்கு ஸ்பெஷல் டாஸ்க், ஐ.ஏ.எஸ் அதிகாரிகளுக்கு செக் வைத்த ஸ்டாலின். மாவட்ட வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்தவும் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும் 11 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்களை தமிழ்நாடு அரசு நியமிச்சிருக்கு. இவர்கள் இயற்கை பேரிடர் காலங்களில் மாவட்ட ஆட்சியருடன் ஒருங்கிணைந்து பணியாற்றவும் அந்தந்த மாவட்டத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தியிருக்காங்க. மேலும் மாவட்டத்தில் நீர் பாதுகாப்பு, தடுப்பு அணைகள் கட்டுதல், கிராம குளங்கள், ஊரணிகள், கோவில் குளங்கள், சிறு பாசன தொட்டிகள், பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பாசன தொட்டிகள் உள்ளிட்ட நீர் நிலைகளை புனரமைத்தல் மற்றும் போர்க்கால அடிப்படையில் நீர்நிலைகளை மீட்க ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல் ஆகிய பணிகளை ஆய்வு செய்வார்கள். இது தொடர்பாக மாவட்ட அதிகாரிகளுக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் தீர்ப்பையும் கண்காணிப்பு அலுவலர்கள் தருவார்கள். திருப்பத்தூர், திண்டுக்கல், சென்னை, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, நாமக்கல், நாகப்பட்டினம் ஆகிய 11 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்திற்கு விஜயராஜ் குமார் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்கார். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பிரஜேந்திர நவநீத் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்கார். சென்னைக்கு ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு மதுமதி ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடிக்கு வீரராகவராவ் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்கார். திருப்பூர் மாவட்டத்திற்கு வள்ளலார் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்கார். கோயமுத்தூர் மாவட்டத்திற்கு நந்தகுமார் ஐ.ஏ.எஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சுந்தரவல்லி ஐ.ஏ.எஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்திற்கு ஆசியா மரியம் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு மகேஸ்வரன் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் நேற்று முன்தினம் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 270க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் 200க்கும் மேற்பட்டோர் நிலை என்னவென்றே இதுவரை தெரியவில்லை. மூன்றாவது நாளாக இன்றும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இதனிடையே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனின் கோரிக்கையை தொடர்ந்து கேரளாவிற்கு பலரும் உதவிக்கரம் நீட்டிட்டு வரும் நிலையில் இன்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் அவரது சகோதரி பிரியங்கா காந்தியும் வயநாடு போயிருக்காங்க. வயநாடு பேரிடர் குறித்து ஏற்கனவே மத்திய அரசு மாநிலத்திற்கு அறிவுறுத்தியதாகவும் அதை காது கொடுத்து கேட்கவில்லை எனவும் மத்திய அமைச்சர் அமித்ஷா நேற்று குற்றம் சாட்டியிருந்தார்.
ஆனா பழி போட்டு தப்பிக்க நேரம் இது இல்லை என பினராயி விஜயன் பதிலடி கொடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென் மாநிலங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் ஆங்காங்கே ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அணைகளில் நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதனால் தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தக்க மாவட்டங்களை அலாட் செய்ய தமிழக அரசு இந்த கண்காணிப்பு அலுவலர்களை நியமனம் செய்து உத்தரவிட்டிருக்காங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.